அனைவருக்கும் வணக்கம் இந்த ஜோஷா லூக்கஸ் பிராண்டோட சேர்ந்து கிட்டத்தட்ட மூணு வருஷமா இந்த பிராண்டு செஞ்சுட்டு இருக்கேன் அது என்னது மகிழ்ச்சி எவ்வளவு சந்தோஷங்கிறது சொல்ல முடியாது ஏன்னா ஒரு குடும்பமா இவங்க அதை நடத்துறாங்க இவங்க திறக்கிற எல்லா ஸ்டோர்லையும் அந் அந்த ஊர்ல இருக்கிற மக்களை வந்து சேர்த்து அவங்க அந்த கடை தொடர்ந்து கடையை தொடர்ந்து நடத்துறாங்க அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் சாரோட பயணத்தை பத்தி நம்ம பேசணும்னா அவர் வந்து அவர் வச்சிருக்கிற மிஷன் அவ்வளவு வருஷம் முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு மாலாபார்ல வந்து கோல்டு வச்சு ஆல் ஓவர் த வேர்ல்டு இவ்வளவு பெரிய ஒரு என்ன சொல்றது பெருமையோட ஒரு கோல்டு அண்ட் ஜுவல்லரி பிஸ்னஸ் திறக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வச்சிருக்கறது வந்து கிட்டத்தட்ட எண்பது வருஷம் ஆச்சு எயிட்டி இயர்ஸுக்கும் அவர் அந்த அந்த விஷன் வச்சிருந்தாரு விச் வாஸ் அமேசிங் அண்ட் துபாயும் சரி மிடில் ஈஸ்டும் சரி எல்லா இடத்துலையும் போய் பயணம் பண்ணி இந்த இவ்ளோ பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம் கோயம்புத்தூர்லேயும் ஆமா இப்போதைக்கு ரொம்ப பெருமையா நான் சொல்ல நாயுடுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எடிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு பத்தி ஒரு படம் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப பெருமை ஷூட்டிங்க கோயம்புத்தூர் நடத்திற்கு ஆஹ் கிட்டத்தட்ட நாற்பது நாள் ஷூட்டிங் சோ அத முடிச்சிட்டு ரொம்ப பெருமையோட அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க நம்பிக்கை எனக்கு பண்ணிட்டு இருக்கீங்க அதான் அதான் அவருக்கு அவருக்கு ஏன் அது அது பேசுறான் நல்ல ஐடியாவா இருக்கு நீங்க சொன்ன ஐடியா நல்லா இருக்கு அதை வந்து ட்ரை பண்ணிடணும் அப்புறம் அதுதான் இந்த பெரிய விஷயம் இன்னைக்கு காசு இந்த விழா பண்ணிருக்காங்க அதை பத்தி நம்ம நன்றிங்க ஓகே